இன்னைக்கு கோவைக்கு வந்து எதுக்கு வந்திருக்கிறது இப்ப பேசினப்ப சொன்னேன், உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்து கொள்வதற்காக இன்னைக்கு கோவைக்கு வந்திருக்கேன். ஏற்கனவே போட்டது தள்ளி போச்சு என்னுடைய தாயார் மறைவினால். மீண்டும் இந்த ஆலோசனை கூட்டம் மீண்டும் ஏற்பாடு செய்து இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். அந்த வகையில் மிக சிறப்பாக இங்கு நடக்குது. இங்க இருக்கின்ற அனைத்து தொகுதிகளுக்கும் பிஎல்ஓ முடிச்சு கலெக்டரிடம் ஒப்புதல் ரசீது கொடுத்தாச்சு, பூத் கமிட்டி அமைச்சாச்சு. அந்த மிகப்பெரிய பொறுப்பை அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள், மாவட்ட செயலாளர் சந்துரு அவர்கள், எங்களுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மிக சிறப்பாக அந்த பணியை செய்து முடிச்சிருக்காங்க. எனவே அவங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லவும் வாழ்த்து சொல்லவும் தான் இங்க வந்திருக்கோம். மீண்டும் நாளை மறுநாள் கோவையில் இருக்கின்ற மற்ற புறநகர்களுக்கு நேரடியாக சென்று கேப்டனுடைய ரத யாத்திரை நடக்க இருக்கிறது. அதற்கும் நீங்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். நீங்க எதுவும் கேள்வி கேட்கிறதா கேளுங்க.
சார், இப்போ மேடம், இந்த எஸ்ஐஆர் படிவத்துல வந்து பிஎல்ஓ வந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். ஒரு மாசம் இதுல வந்து எப்படி அவங்க பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்ப ஆறு கோடி நாற்பத்தோரு லட்சத்துல வந்து அறுபத்தெட்டாயிரம் பிஎல்ஓ வச்சிருக்காங்க. எப்படி அவங்க சர்வே பண்ண முடியும்?
இது வந்து நான் இப்ப கூட என்னோட ஸ்பீச்ல அதை பத்தி நான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாடுல ஒருத்தரும் இந்திய அளவில் இரண்டு பேரும் ஆல்ரெடி இறந்ததா ஒரு செய்தி வந்திருக்கு. முதல்ல அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தேமுதிக சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம பார்த்தா தமிழ்நாடு முழுக்க மட்டுமில்லை, உலகம் இன்னைக்கு வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு ஒண்ணு புதுசா கொண்டு வந்தாங்க. பணிச்சுமை உண்மையில் இருந்தால் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் இது கவனத்தில் இருக்கணும். இன்னும் எக்ஸ்ட்ரா போர்ஸா இருக்குங்க. உண்மையிலேயே அதை சரி பார்க்கணும்னா இன்னும் அதிகமானவர்களை நீங்க அந்த பணிக்கு அமர்த்தணும். ஷிஃப்ட் டைப்பா வைங்க. ஆறு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட் மாத்துங்க. அந்த பணி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன் முடிக்கணும் அப்படின்னா இந்த டீம் பத்தாதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட்களை போடணும். இன்னைக்குதான் தேர்தல் ஆணையத்தில் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்வதாக ஒரு செய்தி, அதையும் நான் பார்த்திருக்கேன். அதனால் உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஏற்பாடு செய்யணும். அதே மாதிரி எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தேர்தல் ஆணையம் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை புரிய வைக்கணும்னு கேட்டு
எஸ்ஐஆர் எதிர்த்து பல்வேறு கட்சிகள் ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டு வர்றாங்க. தேமுதிக ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம், சொல்லியாச்சு. உறுதியாக எஸ்ஐஆர் முறையாக நடக்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்ல. இது ஜனநாயக நாடு, ஓட்டுரிமை எல்லாருக்கும் இருக்கு. அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்டு அவங்க தான் போடணும். அது மீறி திருட்டு நடந்தா மக்கள் அதை பார்த்துப்பாங்க. மக்கள் புரட்சி.
அதிமுக வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து முழு ஆதரவு
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
கூட்டணி எப்படி இருக்கு மேடம்?
அவங்க சொன்னா அவங்க கிட்ட கேட்கணும்.
கூட்டணி எப்படி இருக்கு தேமுதிக?
ஜனவரி ஒன்பது மாநாட்டுல அறிவிப்போம்னு தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிதான்.
கூட்டணின்றது வந்து மக்கள் நலனை அடிப்படையா வச்சிருக்கோமா, இல்ல கட்சி நலனை அடிப்படையா வச்சிருக்கோம்?
தமிழ்நாடுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கணும் தான் கேப்டன் தேமுதிகவே ஆரம்பிச்சார். அதனால நான் சொல்றேன், உறுதியாக தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனை கருதிதான் நிச்சயமாக கூட்டணி அமைவோம். எங்க கூட்டணி அமைந்த பிறகு நிச்சயம் அதை பற்றி நாங்க வலியுறுத்துவோம். அதனாலதான் எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலாக இருக்கும். இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நிச்சயமாக சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது. அதனால சொல்ற, நாளை எது வேணும் என்றாலும் நடக்கும், யாரை இன்னைக்கு கணிக்க முடியாது. எனவே அப்படி ஒரு கூட்டணி மந்திரி சபை வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் பகிர்ந்து தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னிறுத்துவோம் என்பதை தெரிவிச்சு.
மக்கள் நலனை முன்னிறுத்தி தான் இந்த கூட்டணி வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னா இவ்வளவு தாமதம் எதற்காக, எதை எதிர்பார்த்து இந்த தாமதம்?
உங்களுக்கு அது தாமதமா தெரியுது. பத்திரிகையாளருக்கு நான் இன்னைக்கே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா உங்க செய்தி எழுதுனே உங்க வேலை முடிச்சு. அப்படி நாங்க கிடையாது. எங்களை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கம் இது. இன்னைக்கு நாங்க எங்க கட்சி வளர்ச்சி, பூத் கமிட்டி அமைப்பது, பிஎல் டூ ஃபார்ம் பண்றதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு. அதனாலதான் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தமிழகம் முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து, இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, கூட்டணி அறிவிக்கல, யார் வேட்பாளர் தெரியாது. இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சென்று ஏன் மக்களை சந்திக்கிறோம்? அங்க இருக்கிற லோக்கல் பிரச்சனை, அங்க இருக்கிற மக்கள் பிரச்சனையை எல்லாமே நாங்க ஆய்வு செய்து அதையும் ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டு தான் வரோம். அதனால நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு காலதாமதம், எங்களுக்கு இது கரெக்ட். டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை நடக்க இருக்கிறது. அதற்கு அடுத்து ஜனவரி ஒன்பது கடலூரில மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது. அந்த கூட்டணியில் தான் எங்கள் தெளிவான முடிவை எங்கள் தொண்டர்களும் மக்களும் விரும்பும் மகத்தான கூட்டணியை தேமுதிக அமைக்கும் என்பதை உறுதியாக.
இப்போ கோவை மதுரையில மெட்ரோ ரயில் இது பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாப்புலேஷன் கம்மிங்கிற ஒரே காரணத்துக்காக பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரியான போராட்டங்கள் முன்னெடுப்பாங்க?
அதை தான் இப்ப தெளிவா உங்ககிட்ட பேசுறேன் மீட்டிங்ல. இந்த ரெண்டு ஊர்லயும் வந்து சிட்டில மெட்ரோ ட்ரெயின் திட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டாங்க. டுவெண்ட்டி லேக்ஸ் பீப்புள் இல்லைன்றாங்க. அதனால நிச்சயமாக மறுபரிசீலனை செய்து கோவைக்கும் சரி மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் கட்டாயம் வரணும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. இது மட்டும் கிடையாது, Madurai to Kovai, Kovai to Madurai Vande Bharat train, அதையும் நிச்சயம் மத்திய அரசு பரிசீலனை செய்து மக்கள் நலன் கருதி அந்த திட்டத்தையும் செயல்படுத்தணும்னு கோவை மக்கள் சார்பாக, மதுரை மக்கள் சார்பாக நான் கேட்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து
கூட்டணி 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 அப்படின்னு ஒரு வேளை நம்ம போனா எவ்வளவு சீட்டுகள் எதிர்பார்க்குறீங்க?
அதெல்லாம் இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஜனவரி ஒன்பது கூட்டணி அறிவித்த பிறகு முடிவெடுக்கணும்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறதாகவும் மறைமுகமா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு தேமுதிக தேமுதிக
யார் உங்களுக்கு சொன்னாங்க ரகசியமா?
சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து தமிழக வெற்றி
சமூக வலைதளத்தை போட்ட நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும், அது எங்க கிட்ட கேட்கணும், புரியுதா? யாரோ ஏதோ ஒண்ணு சொல்றதுக்கெல்லாம் என்கிட்ட பதில் கேட்க கூடாதுங்க. ரகசியம் ஒண்ணுமே இல்லை, இங்க எந்த சிதம்பர ரகசியம் எதுவும் கிடையாது. அதனால தேமுதிகவின் கருத்து நாங்க சொன்னதற்கான கேள்வி கேட்டால் அது என்னுடைய நேரடி பதிலா இருக்கும். யாரோ சொல்றாங்க சமூக வலைதளத்துல சொல்றாங்கன்னா அதற்கான பதில் தேமுதிக என்றைக்கும் தராது.
ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி சொல்லி தேமுதிக தலைமையில ஒரு முறை கூட்டணி அமைச்சு தேர்தல் அந்த நிலை வந்து மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, வாய்ப்பு கிடையாது. அதுக்கு வாய்ப்பு.
தமிழகத்தில் இரண்டு பிரதான கட்சிகளின் அடிப்படையில் அவங்க தலைமையில கூட்டணி
இந்த முறை மூன்று முனை போட்டியாவோ நான்கு முனை போட்டியாவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் இருக்காரு, திமுக ஒரு கூட்டணி பண்றாங்க, அதிமுக ஒரு கூட்டணி. வழக்கமா மூன்றாவது அணி உருவாகும் சொல்லும் போது இந்த முறை நான்கு முனை போட்டியாக இருக்கிற வாய்ப்பு இருக்குமா?
சீமான விட்டீங்க, அவரும் இருக்கிறார்ல களத்துல, அது சொல்லுங்க, அதுவும் சேர்த்து சொல்லுங்க.
ஐந்து முனை போட்டி.
அதனால இந்த பாருங்க, இந்த நிமிஷம் இந்த கூட்டணி இவ்வளவுதான், இவ்வளவு இவங்கதான் சொல்ல முடியுமா? பத்திரிகையாளர் நீங்க சொல்ல முடியுமா இந்த கூட்டணியில இவங்க எல்லாம் இருக்காங்க? யாருமே கணிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில் தான் சொல்றேன். இன்னைக்கு இந்த நிமிஷம் இவங்கதான் கூட்டணி இறுதின்னு யாரும் சொல்ல முடியாது. எது வேணாலும் மாறலாம், மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனாலதான் நான் சொல்றேன், பொறுத்திருங்கள். ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு தெளிவான முடிவுகள் வரும். அன்றைக்கு தேமுதிகவின் நிலையை நாங்கள் சொல்றோம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக பிரதான கட்சி, அந்த கட்சியின் கூட்டணி வந்து நிர்ணயிக்கும். தேமுதிக இந்த ரெண்டு கட்சிகளுடைய அந்த கூட்டணி தான் இருக்குமா, இல்ல வேற ஏதாவது கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
மொத்த டவுட்டையும் நீங்க கேட்டுருவீங்க போல இருக்குதே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஜனவரி ஒன்பது வரைக்கும் சொல்றேன். உங்க உங்களோட டவுட் மொத்தத்தையும் என்கிட்ட கேக்குறீங்க. நீங்க இன்னும் பத்து வாட்டி கேட்டாலும் என்னுடைய பதில் ஜனவரி நைன் மாநாடு. அதே மாதிரி இங்க நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை நிச்சயம் கண்டிக்கத்தக்கது. மெட்ரோ ட்ரெயின் ரத்து செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது. விவசாயத்திற்கும் தொழிற்சாலைகளுக்கும் வரிகளை குறைக்கணும். மீண்டும் கோவை மாநகராட்சி சுத்தத்திலும் சுகாதாரத்திலும் நம்பர் ஒன் இடத்துக்கு வரணும். இதுதான் தேமுதிகவினுடைய ஒரே கோரிக்கை. இங்கு இருப்பவர்கள் இதை வந்து சரியான முறையில கையாளாததுனால இன்னைக்கு கோவை எங்கு பார்த்தாலும் சாலைகள் சரியா இல்லாம குண்டும் குழியுமான சாலைகளை கோவை முழுக்க நாம் பார்க்கிறோம். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, நிறைய டிராபிக் ஜாம் நடக்குது. மிக முக்கிய காரணம் பாலம் வேலை இன்னும் நாங்களே எவ்வளவு வாட்டி களத்துல இறங்கி போராட்டம் இன்ன வரைக்கும் முடியல. பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், டூ வீலர்ல நீங்க எல்லாம் டெய்லி போறீங்க. அரசாங்கத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்திருக்காங்க. ஆனா பத்திரிகையாளர்கள் நீங்க கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. எப்ப பாரு கூட்டணி, எப்ப பாரு யாரோட இப்படிதான் பேசுறீங்க. முதல்ல நீங்களே முதல்ல மாறணும். மாறினாதான் உங்க ஒவ்வொருத்தரா மாற முடியும். ஆல் ஃபோர் பில்லர்ஸ் தமிழ்நாட்டுல ஃபோர் லைன்ஸ் இருக்காங்கன்னா அதுல மிக முக்கியமான ஒரு லயன் பத்திரிகையாளர். நீங்க மக்கள் பிரச்சனையை தலைவர்கள் வரும்பொழுது எழுப்பும் போது எங்க எந்த பிரச்சனையும் நீங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாதான் இங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வரும். அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும்ன்றதான்
ஒண்ணே ஒண்ணு கடைசி அரசியல் தான். அதிமுக கூட்டணியில ஏற்கனவே இருந்தீங்க நீங்க. இப்போ அதிமுக எதிர்கட்சியா அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? தேமுதிக அதிமுக இடையிலான அந்த உறவு எப்படி இருக்கு?
எதிர்கட்சியை நான் ஆளுங்கட்சியை பத்தி கேட்காம எதிர்கட்சி பத்தி கேட்கறீங்க. நீங்க எந்த பத்திரிக்கை இல்ல எந்த பத்திரிக்கை சொல்லுங்க.
இல்ல, அதாவது எதிர்கட்சியா உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்கறேன்.
இல்ல ஆளுங்கட்சி மேலேயே இன்னும் ஆயிரத்துக்கு பிரச்சனை இருக்கு, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்றதான் மக்கள் கருத்துங்க. நீங்க கோவையில மட்டும் உட்கார்ந்துருக்கீங்க, நான் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கேன். மக்கள் கருத்து என்னன்னா கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் பிப்டி பர்சன்ட் ஆட்சியாளர்களை முடிக்கல அப்படிதான். அப்படி இருக்கிறப்ப எதிர்கட்சியை பத்தி எதிர்க்கீங்க. அதனால கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும், மக்களுக்கு சொன்னதை செய்யணும். அப்பதான் மக்கள் விரும்பும் ஒரு ஆட்சியாக அது அமையும் என்பது.
இருநூறு தொகுதிகளுக்கு மேல திமுக வெற்றி பெறும்னு உறுதியா சொல்றாங்க.
சரி, நான் என்ன சொல்லணும் நினைக்கிறேன்
இல்ல, தமிழகத்துல வந்து ஆ- ஆளுங்கட்சி மேல நிறைய அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இருநூறு தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறும்னு சொல்றாங்க.
இல்ல சொல்லவா? நான் சொல்லவா?
சொல்லுங்க.
தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும், புரியுதா? அதான் என்னோட பதில். அப்படி தேமுதிக அங்கம் வகிக்கிற கூட்டணி இருநூறு இல்ல, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறும்.
அப்ப திமுக
கூட்டணி மந்திரி சபை அமையும். ஒரு மாற்றமான ஒரு அரசியலாக தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் என்பதுதான் நாங்க சொல்றது. அதனால நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
கூட்டணி அமைக்கும் போது அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற முழக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிக்கும்.
அவங்க இருநூறு தொகுதிக்கு
அந்த ஒரு கோரிக்கையை முழக்கத்தையும் முன்வைப்பீங்க.
கூட்டணி மந்திரி சபைன்னா என்ன? நீங்க கேட்கறதுக்குள்ளேயே அது வந்துருச்சு. கூட்டணி மந்திரி சபை என்பது இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல பார்க்க எல்லா ஸ்டேட்லயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த முறை தமிழகத்திற்கு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல இருநூறு தொகுதிகளுக்கு மேல அவங்க ஜெயிப்போம்னு அவங்க சொல்றதும், நீங்க ஜெயிக்கக்கூடிய கூட்டணியில தேமுதிக இருக்குன்னு சொல்றதை பார்த்தா நீங்க திமுக திமுக தேமுக தேமுதிக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அது உங்க கற்பனைக்கு நான் விட்டுறேங்க. எந்த கற்பனைக்கு நான் பதில் சொல்றது கிடையாது. அதனால தேமுதிக யார் கூட்டணி யாருடன் இருக்கும் என்பதை ஜனவரி நைன்த் மாநாட்டில் தெளிவாக அறிவிக்கும்.